மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே பார்த்திங்கன்னாக்கா புதிராகவே இருக்கும். இந்த பிரபஞ்சம் எதுக்காக நம்மளை படைச்சிருக்கோ அதனோட நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி ராமபிரான் இருக்கிறார் இல்லையா, ராமபிரான் வந்து ஐந்து கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து பிறந்தவர். சூரியன் உச்சம், குரு உச்சம், சனி உச்சம், செவ்வாய் உச்சம், சுக்கிரன் உச்சம், ஐந்து கிரகங்கள் உச்சம், சந்திரன் ஆட்சி. இப்படிப்பட்ட ஜாதகத்தில் பிறந்தவருக்கு பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கைகேயி வரம் கேட்டு காட்டுக்கு அனுப்புனான். இதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, கைகேயினுடைய உண்மையான நோக்கம் அது இல்லை. அவ வந்து கைகேயி வந்து சாஸ்திரத்தில் வல்லமை பெற்றவர். அரண்மனை ஜோசியர்கள் மூலமாக இந்த நாட்டுக்கு கடுமையான சோதனை வரப்போகுது, வரும் காலங்களில் வந்து ஆளக்கூடிய மன்னர்களுக்கு வந்து கண்டம் அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனேயே ராமனை காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வரத்தை அவ கேட்டா. பதினான்கு ஆண்டுகள் சோதனை அப்படின்னு தெரிஞ்ச உடனே, ஏன்னா ராமன் வந்து முழுமையாக நாட்டை ஆளக்கூடாத நோக்கம் இருந்திருந்தா பதினான்கு ஆண்டுகள் மட்டும் ஏன் அவன் வரத்தை கேட்கணும்? தன் மகன் பரதன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் ராமன் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சவ வந்து கைகேயி தான். ராமன் மேலே மிகுந்த பாசத்தை வச்சிருந்தா. ஒரு சமயம் மந்தரை கூனி ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனேயே மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தன்னை கழுத்தில் இருந்த முத்து மாலையே கழட்டி மந்தரைக்கு போட்டவர் கைகேயி. அப்படிப்பட்ட கைகேயி ராமபிரான் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது, அவர் நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் காட்டுக்கு அனுப்பிடான். இதுதான் உண்மை. அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையும் எந்த விதமான தனக்கு பலன்கள் இல்லாவிட்டாலும் மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்துக்காட்டுவதற்காகவே அவருடைய அவதாரம் அமைந்தது. நன்றி, வணக்கம்.